இன்னைக்கு எபிசோட்கான நாலாவது ப்ரோமோல நம்ம டிக்கெட் டு ஃபினாலே வின்னர் அரோராக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டிக்கெட் டு ஃபினாலேயோட டிக்கெட்டை வந்து விஜய் சேதுபதி வீட்டுக்குள்ள வந்து கொடுக்குறாரு. சோ அதை தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட்கான நாலாவது ப்ரோமோல காமிக்கிறாங்க. நமக்கே அதை பார்க்கும்போது ச்சே அரோராக்கு வந்த வாழ பத்தியா அப்படின்ற மாதிரி நமக்கே இருக்கு. இது பார்வதி பார்த்தா எப்படி யோசிப்பாங்க. பார்வதி இப்ப வீட்டுல போய் டிவி ஆன் பண்ணி பிக் பாஸ் பார்க்கலாம்னு பார்க்கும்போது அரோரா போய் இந்த டிக்கெட் டு ஃபினாலே அந்த டிக்கெட்டை வாங்கும் போது அரோராக்கு இது பார்வதிக்கு எப்படிப்பட்ட ஒரு மனசு வந்து வலி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கே அவ்வளவு ஃபீலிங்ஸா இருக்குங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அரோரா தான் வீட்டுக்கு விட்டு வீட்டை விட்டு முதல்ல வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அந்த பீஸ் வெளியே போகாதுன்னு தெரியாம போச்சு பாத்தீங்களா. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபினாலேக்கு ஃபினாலேக்கு முதல்ல போகக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அரோரா தான். என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல உடன்பாடு பெருசா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க. ஓப்பனா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், என்னை பொறுத்த வரைக்கும் சபரி ஜெயிச்சிருந்தா ஓகே அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் இருந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல ஒரு மாதிரி அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தான், ஒரு குட் வைப்ஸ் வந்து கொடுத்துட்டே இருந்தான். அது மட்டும் இல்ல டாஸ்க்லயும் நல்லா தான் விளையாடினா. ஆனா சபரி பாயிண்ட் அதிகமா இருக்கான், சபரியை வந்து டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல அந்த பயபுல அந்த அவன் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா யோசிச்சு அவனை இறக்கணும்னு சொல்லிட்டு அந்த பால் டாஸ்க்ல எல்லாம் அவனை டார்கெட் பண்ணி அந்த பால் எடுத்து அவன் மேல அடிச்சு அவனை டவுன் பண்ணானுங்க. எனக்கு அப்பயே பாத்தீங்கன்னா பயங்கர இரிட்டேட்டிங்கா இருந்தது. ஏன்டா சபரி ஜெயிச்சா என்னடா, சரி ஓகே நீங்க அந்த டாஸ்க்ல இப்ப லீடிங்ல இருக்கான், அடுத்த டாஸ்க்ல நீங்க ஜெயிச்சு போக வேண்டியதானே, அதை விட்டு பாயிண்ட் அதிகமா இருக்கவனை இறக்கணும் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட்டே ரொம்ப கேவலமா இருந்தது. மேல போனவனே கீழே இறக்கணும்னு நினைக்கிறது, ஏன் கீழே இறக்குற, அவன் ஜெயிச்சு தானே மேலே போனா, உன்னை கவுத்து உன்னை மேலே போகல. எனக்கு அந்த கடுப்பு அப்பத்துலேருந்தே இருந்தது. அதுல இப்போ அரோரா ஜெயிச்சு டிக்கெட் ஃபினாலே வாங்கும் போது இன்னும் கொஞ்சம் கடுப்பு அதிகமாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். நீங்க எத்தனை பேர் ஃபீல் பண்றீங்க? நீங்க ஜென்யூனா சொல்லுங்க. அரோரா டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சது ஓகே, டிசர்விங் தான் ப்ரோ, அந்த பொண்ணு வந்து பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்கு ப்ரோ, ஸோ அதனால அந்த பொண்ணு வந்து ஃபினாலேக்கு போறது ஓகே அப்படின்ற மாதிரி தோணுதா? இல்ல அந்த அளவுக்குலாம் இல்ல, ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் வேற யாராவது போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எதுக்கு அரோரா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகுது, கொஞ்சம் பிசிறு தட்டுது அந்த ஃபினாலேக்கு ஃபர்ஸ்ட் போறது அப்படின்ற மாதிரி சொன்னா, கிட்டத்தட்ட அஞ்சு வாரம் அந்த பொண்ணு எங்க இருந்ததுன்னே தெரியல. துஷார் துஷார் துஷார்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தது. இந்த டிக்கெட் ஃபினாலேலையும் அரோரா வந்து இந்த அளவுக்கு லீடிங்க்கு வரதுக்கு காரணம் ஒரு மூணு டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து அது ஓனா ஜெயிச்சு முன்னாடி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். மிச்ச டாஸ்க்ல எப்படி அந்த பொண்ணு முன்னாடி வந்ததுன்னா மத்தவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டானுங்க. அதாவது சபரி, விக்கல்ஸ், கமுர்தீன், பார்வதி இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டதுனால இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவாங்கல்ல, அப்படி நழுவி வந்த ரெண்டு மீன் தான் ஒன்னு சுபிக்ஷா இன்னொன்னு அரோராவும். சுபிக்ஷா அடிச்சு துரத்திட்டாங்க, இப்போ அரோரா தான். ஸோ இந்த அரோரா வந்து பாத்தீங்கன்னா ஆயா ஆயான்னு கானா வினோத் கூப்பிட்டு இருந்தாரு. கடைசி வரைக்கும் அந்த ஆயா போகும்னு நினைச்சாங்க, கடைசி வரைக்கும் போல பத்தியா. எனக்கு அதனால தான் சொன்ன ஸ்டார்டிங்லேயே பார்வதி இந்த ஷோவை வீட்டில் உட்காந்து பார்க்கும்போது அவங்களோட ரியாக்ஷன் எப்படின்றத நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே அவங்க அவ்வளோ ஒரு வைத்தறிச்சல் இருந்தாங்க. அரோரா வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, அரோரா ஒரு குட்டி கனி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட அரோரா இந்த ஃபினாலே ஸ்டேஜில் போய் நிற்கும் போது பார்வதி இதை வீட்டில இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி தான் இருக்குது, என்ன நினைக்க போறாங்கன்னு தெரியல. எனிவேஸ் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே போறதுக்கு காரணம் அவங்க வந்து ஓன் எஃபோர்ட் மட்டும் இல்லை, இதுல வந்து நான் இதையும் சொல்லி தான் ஆகணும், மற்றவங்களோட டீம் எஃபோர்ட்டும் இருக்கு. ஏன்னா விக்கல்ஸ் டீம்ல அவங்க இருக்கிறதுனால நிறைய விஷயம் அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தது. அந்த கில்லர் காயின் ஒன்று இருக்குல்ல, அந்த கில்லர் காயினில் அரோரா வந்து லீடிங்க்கு வரதுக்கு காரணமாக தான். ஏன்னா அவங்க டீம்ல இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க டீமுக்கு வெளியே இருக்க ஒவ்வொருத்தராக எலிமினேட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ஸோ அப்படின்னும் போது அரோராக்கு அதுலேயும் பாயிண்ட் நல்லாவே கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் அந்த டீம் ஒர்க்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த டிக்கெட் ஃபினாலே கொடுக்கும் போது இனிஷியலாக ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி என்ன பண்றாரு, முதல்ல என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்துட்டு அதுக்கு அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு என்ட்ரி கொடுக்கல, சீக்கிரட்டாக ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணி அதுக்குள்ள அடைச்சி வச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் பெட்டிக்குள்ள போன பாய் இங்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி கதவை திறந்து அவர் உள்ள வராரு. உள்ள வந்து அரோரா கொடுக்குறாரு. இங்க இருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா சேர் பண்றாங்க. உண்மையில நல்ல மொமெண்ட் தான். ஆனா எனக்கு என்ன தெரியுமா பயங்கர இது ஆச்சரியமா இருக்க விஷயம், ரெண்டாவது வாரம் ரெண்டாவது வாரம் ஒரு பொண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியே போவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்தாங்கப்பா. அந்த ரெண்டாவது வாரம் போக கூட போகணும்னு போ போறாங்கன்னு நினைச்ச ஒரு பொண்ணு தான் இப்ப ஃபினாலேக்கு முதல்ல போறாங்க. அதை பார்க்கும்போது எப்படிப்பட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் இது அப்படின்ற மாதிரி. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அரோராக்கு ஒரு கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். என்னன்னா மூளை. சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணு பயங்கரமா யோசிக்குதுங்க. அதாவது ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் எடுக்கிறதாகட்டும் எடுத்துட்டு கொஞ்சம் கிரிமினலாகவும் யோசிக்குது. அந்த பாயிண்ட்ஸ் எடுத்து அப்ப போடாது. இந்த கார் உள்ள பாத்தீங்களா, திவ்யா சுபிக்ஷா கூட சண்டை போட்டாங்க பார்வதி கிட்ட, அதாவது பார்வதி கமருதீன் கூட திவ்யாலாம் ஃபுல் டைம் சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. ஆனா அரோரா பெருசா சண்டையே போடல. எப்ப கமருதீன் இந்த காரை விட்டு வெளியே போனோம்னா அப்பதான் சண்டை அதை பேசவே ஆரம்பிச்சாங்க. அப்ப எந்த அளவுக்கு நாசுக்கா, அதாவது தான் இருக்கிறதையும் காமிச்சிக்கணும், ஆனா அதே சமயத்துல எல்லாத்துலயும் இருக்கவும் கூடாது. ஸோ வீக்கெண்ட் ஆனா அரோரா வந்து பாத்தீங்கன்னா புலியா இருப்பாங்க, மற்ற டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா பூனையா இருப்பாங்க. இதனால தான் கானா வினோத் சொல்லுவாரு, இது எல்லா டைமும் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கும், நோட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக வீக்கெண்ட் வந்தோம்னா அந்த பாயிண்ட்டை வந்து போட்டு விட்டுரும், இதுதான் அரோரோட கேரக்டர் அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு தடவை கழுவி கூட ஊத்திருக்காரு. ஸோ ஆனால் அரோரோட ஸ்ட்ராட்டஜியும் அதுதான். அந்த பொண்ணு அதனால தான் சொன்னேன் கொஞ்சம் கிரிமினல் அப்படின்ற மாதிரி. யோசிச்சு பாருங்க, ரெண்டாவது வாரம் போக வேண்டியது, சரி ஓகே ரெண்டாவது வாரம் போலப்பா, அஞ்சாவது வாரத்துக்கிட்ட அந்த பொண்ணை விஜய் சேதுபதியே கலாய்க்க ஆரம்பிச்சாரு. வீட்டுக்குள்ள ஆடியன்ஸா ஏமா உட்காந்துருக்க, துஷாரு நீ இருந்தாமா வெளியே எப்படி ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆடியன்ஸா நீ உட்காந்துருக்கமா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ அப்படி கலாய் வாங்கின ஒரு பொண்ணு. அதுக்கப்புறம் இந்த பார்வதி கமருதீன் இந்த இந்த ட்ரையாங்கிள் ஒன்று போச்சுல, பார்வதி கமருதீன் அரோரா. ஸோ இந்த ட்ரையாங்கிள் மூலியமா ஒரு எலவேஷன், பயங்கரமான எலவேஷன். அரோரா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரெடிட்ஸ் வந்து பார்வதி கொடுத்தே ஆகணும். ஏன் தெரியுமா, பார்வதி மட்டும் இல்லைன்னா அரோராக்கு இவ்வளோ பெரிய ஒரு எலவேஷன் கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா பார்வதி என்ன பண்ணாங்கன்னா சிம்பிளா ஒரு விஷயத்தை பண்ணாங்க, அரோராவை இங்கிருந்து அடிச்சு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் எடுத்து அது வைக்க, அது நியாயமே இல்லாத பாயிண்டா இருந்ததுனால அதுல இருக்க நியாயம் வந்து அரோராக்கு சாதகமா போயிடுச்சு, பார்வதி மேல வந்து ஹேட்ரேட்டா போயிடுச்சு, அரோராவோட ஸ்கேல் வந்து பாத்தீங்கன்னா மேல போயிடுச்சு. ஸோ அதனால தான் பார்வதி சொல்லுவாங்க, இந்த ட்ரையாங்கிள் வச்சு தான்டா அவன் மேல வந்துட்டா, அது மட்டும் இல்லைன்னா அவன் நார்மலாவே போயிட்டு இருப்பான். உண்மைதாங்க, இவங்க மட்டும் அரோராவை டச் பண்ணாம இருந்திருந்தா அந்த பொண்ணை நார்மலா சரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு போ, பார்வதி பொறுத்தவரைக்கும் அந்த பொசசிவ்னஸ் பொசசிவ்னஸ் சொல்லிட்டு அந்த பொண்ணு சும்மா இருந்ததை நோண்டி விட்டு அதை வந்து பேச வச்சுட்டாங்க. அது பேச வச்சா நார்மலா பேசினா கூட பரவாயில்ல, எல்லாரை விட பாயிண்ட் பாயிண்டா பேசுது. பார்வதியில அப்புறம் ஃபேஸ் பண்ண முடியல, ஐயோ இதுகிட்ட வரக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி ஓட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆபாச குறியீடுன்னு ஒரு மேட்டர்ல வந்து எடுத்து பொல பொலன்னு பொழந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நாலஞ்சு பாயிண்ட் அந்த பொண்ணுக்கு சாதகமா வர எல்லாத்தையும் பாயிண்ட் எடுத்து போட போட பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா வெளுக்க வெளுக்க அரோராவோட மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போக போக அப்படின்ற மாதிரி எப்படியோ ஃபினாலேல வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சத்தியமா யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க அரோரா ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா வரும் அப்படின்ற மாதிரி. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருக்காங்க. எவன் கப் அடிச்சா எனக்கு என்ன, எவன் டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால வேணா கொஞ்சம் கம்மியா இருக்கலாமே தவிர போன சீசன்லாம் டிக்கெட் ஃபினாலே வின்னர் யார் ஜெயிப்பா யார் ஜெயிப்பான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு கியூரியாசிட்டி இருந்தது. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, எவனோ ஒருத்தன் ஜெயிச்சுட்டு போ, எவனோ ஒருத்தன் கப் அடிச்சுட்டு போ, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, இந்த சீசனை ஏதோ ஒன்று முடிச்சு விட்டா போதுண்டா அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு ஓடிட்டு இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல ஒரே ஹைப்பான ஒரே ஒரு எபிசோடு என்னன்னா நேத்தைக்கான எபிசோடு மட்டும்தான். பார்வதியும் கமருதீனும் தூக்குனாங்களே அது மட்டும் தான் டிஆர்பி ஆகி அதனால தான் மறு ஒளிபரப்புலாம் அதை பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ மற்றபடி பார்க்கும்போது இந்த சீசனில் பெருசாக டிக்கெட் ஃபினாலே வின்னர் இவங்க ஐயோ ஆஹா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அளவும் இல்லை, சும்மா ஏதோ அவள் தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதுல வந்து விஜய் சேதுபதி உள்ள வந்து கொடுத்தது உண்மையிலே ஒரு பெரிய மொமெண்ட். ஏன்னா எல்லா சீசன்லையும் டிக்கெட் டு ஃபினாலே வின்னர் அப்படின்றது ஒரு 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 அடையாளம். ஸோ அந்த அடையாளத்தை வந்து அரோரா வாங்கிட்டாங்க. அவங்க உள்ள வரும்போது ரியா சொல்லியிருந்தாங்க பலூன் அப்படின்ற அந்த அடையாளத்தை வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரியா வந்து சொல்லியிருந்தாங்க. அரோரா பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் இல்லை, அதை வச்சு தான் அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது பிரச்சனையாகவும் தெரியல. அதே மாதிரி உள்ள வந்து கிட்டத்தட்ட அதுக்கான வேலைகள் தான் முதல் ஒரு மூணு வாரம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்களோ இன்ஸ்டாகிராமில் அதை தான் பிக் பாஸ்லேயும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, ஓகே இல்லை இல்லை இதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும் கேம் விளாடணும்னு சொல்லிட்டு அந்த துஷாரை கட் பண்ணி வெளியே போனோன்னே அரோரோட கிராஃப் வந்து மேலே போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன நினைச்சேன்னா அரோரா அடிச்சு வெளியே தோத்தனா துஷாரோட கேம் பிளே வெளியே வரும்னு நினைச்சேன். மேபி நடந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். அரோரா வெளியே போயிருந்தா துஷார் இன்னும் நல்லா கூட பேசியிருக்கலாம். இங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே ஒட்டிக்கிட்டே இருந்ததுனால தான் என்ன ஆயிடுச்சு, உன்னால நான் கேட்டேன் என்னால நீ கேட்ட மாதிரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வாரம் ரொம்ப சைலண்டா இருந்து போச்சு. அதுல பயபுல அந்த பயபுல மாட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியே போயிருந்தா மேபி யாராவது ஒருத்தர் உருப்பட்டுருக்கலாமோ யோசிச்சு பாருங்களேன். துஷார் வெளியே போனாலும் அரோரா உருப்பிட்டுருச்சு. அப்ப அப்படி இருக்கும்போது ஒருவேளை பார்வதி வெளியே போனா கமு கமருதீன் உருப்பட்டுருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம்ல. சொல்றேன் ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தா விளங்க மாட்டுது அப்படின்ற மாதிரி இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். ஸோ உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரோரா ஓவராலா இந்த டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சது வந்து ஒரு பயங்கரமான சூப்பர் ப்ரோ, அந்த பொண்ணு செம்ம எஃபர்ட் போட்டுது, அந்த எஃபர்ட்டுக்கெல்லாம் கிடைச்ச பலன் தான் இது அப்படின்னு நம்ம நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ ஓகே போன போக்கில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா லேசியாக தான் விளையாண்டாங்க டிக்கெட் ஃபினால். ஏன்னா எப்பவுமே ஒரு வெறி இருக்கணும், டிக்கெட் ஃபினால் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி. அந்த வெறி இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சபரி ஜெயிச்சிருந்தா பர்சனலாக எனக்கு சொல்கிறேன், சபரி ஜெயிச்சிருந்தா கரெக்டுன்னு தோணுதுங்க. அந்த விக்கல் சுக்கிரம் பயபோல ஸ்ட்ராட்டஜி போகிறேன் ஸ்ட்ராட்டஜி போகிறேன்னு சபரி இறக்கி விட்டு கடைசியில் ஆப்படிச்சேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.